இதில் சின்ன வெடிப்பு ஒன்று வந்துட்டு இந்த வெடிப்பு வந்து ஒட்டோணும். நாலு வீடு இருக்கு ஐயா. இது எங்கட ஊர்லண்டா. இதில் வந்து எத்தனை பேர் பாடு கட்டுனீங்கன்னு வந்து சொல்லுங்க. இதுதான் காலை உணவு. கூடுதலாக இந்த உணவில் வந்து எல்லா நேரம் வந்து இந்த சோறு வந்து இருக்கு. எங்களுடைய பண்பு ஒன்று இருக்கு தானே, அதை கொண்டு போயிருக்கணும். இன்றைக்கு அண்ணா தான் எங்களுக்கு ஃபுல் பொறுப்பும் எடுத்து செய்தர போகிறார். இவ்வளோ தான் மாற்றணுமா?
ஓ, இது ரெண்டு தான் பார்த்தோம்.
இது விடையிலே இதை போட இல்லாத வந்துட்டு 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 ஆட்டோ பிடிக்கிறதான் கஷ்டம்.
இல்லை, அது போடல. வாடா Alasteen rock.
பொலிரோ வந்து டிஃபெண்டர் மாதிரி வந்து மோடிஃபை பண்ண எனக்கு இப்படி செய்யணும்னு கட்டாயம் ஆசை. சின்ன ஒரு விளிம்போட்டு தான் ஆள் வந்து நல்ல சேஃபாக ஒரு தகடு ஒன்று போட்டு நாங்கள் அப்படியோ அலேக்கா தூக்கி விடுவோம்.
ஆளை அலைக்கா தூக்கிட்டேன்.
சின்ன அப்செட் உண்டா செய்தாக்காண்டி இதில் நிப்பாட்டி என்ன ஒரு கிஃப்டோட வந்திருக்கிறார். பதுளையில் எங்களுக்கு கிடைச்ச வந்து இந்த பஜ்ரோ வந்து விற்பனைக்குத்தான் நிற்கிறான். குமாரை குமாரையாட்ட வாங்க, உடனே சுறுசுறுப்பாக பூட்டிட்டு போங்க. ராசாத்திக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்.
சார், இனி பாட்டு தானே.
எங்கால வந்து கிரிக்கெட் விளையாட போகிறோம். என்ன ஒரே சிரிப்போட நிற்கிறீங்க?
ஓ, சிரிப்பும் கும்மாளமும்.
சின்ன பிள்ளைகிட்ட போய் தோத்துட்டீங்களே ஐயா. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்துல நூற்றி ஆறாவது நாள் தொடக்கத்துல நிற்கிறோம். நாங்கள் நேற்று வந்து மடல் சீமைக்கு போய் கேம்பிங் பண்ணிட்டு திருப்பவுமே இந்த பதுளைக்கு வந்து ஹாலியலை என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இலக்கு பக்கத்துல நிற்கிறோம். இதுல இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் போனா வந்து இலக்கு போயிடும். இன்றைக்கு நாங்கள் வந்து அடுத்த மாவட்டம் அடுத்த இடம் நோக்கி போக வேண்டியிருக்கு. ரத்னபுரி போகணும், அடுத்தது வந்து எங்கள் குருநாகல் போகணும். அதுக்கிடையில கணக்க இடங்கள் வந்துருக்கு. இன்னுமே எஞ்சி இருப்பது வந்து பதினாலு நாட்கள் மட்டுமே. நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வந்து யாழ்ப்பாணத்துக்கு திருப்ப ஊருக்கு நூற்றி இருபது நாள் கழிச்சு ஊரில் நிற்போம்ண்டு நம்புறேன். சரி, இன்றைக்கு வந்து முதலாவதாக நாங்கள் வந்து கராஜுக்கு போக வேண்டியிருக்கு. நேற்று அந்த சின்ன பிரச்சனை ஒன்று இருக்கு, அதை செய்யறதுக்கு கராஜுக்கு போயிட்டு அடுத்ததாக நாங்கள் இதை முடிச்சுட்டு, இது முடியுமா இல்லையான்னு தெரியல, முடிச்சுட்டு வேலைக்கு முடிஞ்சால் நாங்கள் அடுத்தடுத்த இடங்களுக்கு வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பயணத்தில் வந்து எக்கச்சக்க மனிதர்களை வந்து சந்திச்சு நாங்கள், எக்கச்சக்க அனுபவங்கள் படிச்சு நாங்கள், சமுதாயத்தை பற்றி படிச்சு நாங்கள், கணக்க கணக்க விஷயங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து எக்கச்சக்க பேர் சொல்லியிருந்த நீங்கள் வந்து இலங்கையில் இவ்வளவு இடங்கள் இவ்வளவு அழகாக இருக்காண்டு உங்கள் மூலியமாக காணக்கூடிய மாதிரி இருந்ததுண்டு. அது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். நாங்கள் எடுத்த தீர்மானம் வந்து நிறைவேறதுண்டு. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். டீச் மீ டீச் மீ என்றது வந்து யாழ்ப்பாணத்தில் இயங்குகிற ஒரு கல்வி சார்ந்த ஒரு நிறுவனம் உண்டு. நீங்கள் ஒரு படித்து கொண்டிருக்கிறீங்க வந்து இல்லை படித்து முடிச்சிட்டீங்க வந்து உங்களுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யணுமென்ற ஒரு கேள்வி இருக்குன்னா வந்து நீங்கள் டீச் மீ டாட் எல்கே என்ற வெப்சைட் போனால் போனீங்கன்னா வந்து வடமாகாணத்தில் இருக்க இன்ஸ்டிடியூட் கல்வி நிறுவனங்கள் இருக்கிற கோர்ஸுகள், அது சம்பந்தமான விவரங்கள், அதுக்காக எவ்வளவு காலம் முடியும், அதுக்கு எவ்வளவு காசு முடியும் என்ற சகல விதமான விஷயங்களையும் வந்து ஒரே தரத்தில் ஒரே தளத்தில் வந்து தந்திருக்கணும். இப்போ நாங்கள் படித்து முடித்து ஒரு காலத்தில் வந்து அடுத்தது என்ன செய்யலாம், அது மூலியமாக என்ன கிடைக்கும் என்று ஒரு ஆக்களை பார்த்து தான் கேட்டிருப்போம். இன்னும் ஒரு ஆள் எங்களுக்கு முதல் படித்த ஆக்களை பற்றி கேட்டிருப்போம். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு வெப்சைட்லேயே வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த டீச் மீயால் வந்து வருடா வருடம் மாபெரும் கல்வி கண்காட்சி ஒன்று வடமாகாணத்தில் நடத்துகிறவ. அது மாதிரி இந்த முறை வந்து இந்த கல்வி கண்காட்சி வந்து டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியும் இருபதாம் தேதியும் வந்து யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபத்தில் நடக்க இருக்கு. அந்த கல்வி கண்காட்சியில நீங்களும் ஒரு பகுதியாக இணைஞ்சு கொள்ளலாம். எங்களுடைய சமுதாயத்தை கல்வி ஒன்றாலேயே மாற்ற முடியும். சரி, இன்றைய நாளை தொடங்கி அப்படியோ போவோம். இதுக்கு பிறகு அது சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று வரும்.
Welcome to EduExpo twenty twenty-five by TeachMe. We have been a bridge between students, institutions, and opportunities. Since our very first EduExpo, Expo has become more than an exhibition, where it becomes a platform for students to find their possibilities, and institutes to share their visions, and communities to come together. At TeachMe, we believe education must go beyond the classroom. It must inspire, guide, and empower. Our team has worked passionately to build EduExpo year after year. It will be the biggest educational exhibition in the Northern Province. As you enter EduExpo twenty twenty-five, you will be welcomed with food corner, open mic, and other excitement things. From there, the journey continues to three main buildings designed to showcase the future of education. At the front hall, leading institutions will present their programs and pathways. The second wing will feature consultancies, career guidance, and interactive masterclasses from leading sponsors. Throughout the expo, every space has been thoughtfully designed to connect students with possibilities and possibilities with the future. EduExpo twenty twenty-five is not just an event, it's a movement. A place where ambition meets opportunity, a celebration of learning, creativity, and growth. Mark your calendars, EduExpo twenty twenty-five is happening on nineteenth and twentieth of December, which is a Friday and a Saturday from nine A M to five P M. Join us and be a part of the biggest educational expo in the Northern Province.
நாங்கள் நின்ற இடத்துல வந்து எங்களோட முழு நேரம் நின்று எங்களுக்கு எங்களை வழி நடத்தினது இவர்னு தான் சொல்லலாம். இவர் தான் இந்த இடத்த வந்து பராமரிக்கிறது. ஐயே நம்ம மொகத ஐயா நம்ம மொகத சுனில் சுனில் ஐயே வந்து ஜெஃப்னா ஆவா ஜெஃப்னாக்கு வேலைக்கு வேறு வேறுடா. ரைட், இவர் தான் வந்து எங்களுக்கு இங்கே ஹெல்ப்பாக இருக்குது. அதோட நாங்கள் இன்றைக்கு வெளிக்கிட போகிறோம்டா தம்பி வீட்டை வந்து சாப்பிட்டுட்டு போங்க என்று சொன்னவர். அப்போ இப்போ போய் அவ என்னை வீட்டை தான் சாப்பிடணும். கேம கண்ட ஓ நாங்கள் வந்து எங்களோட வாழ்க்கையில் சந்திக்கிற ஒவ்வொரு ஒரு நபர்களும் வந்து எங்களுக்கு ஒரு படிப்பினை, எங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தருவினோம். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நல்லதை எடுத்துகிட்டு கெட்டதை அப்படியே விடுவோம். அது மாதிரி பல மனிதர்களை சந்திச்சு நாங்கள் நல்ல மனிதர்களை கட்டாயம் அவர்களும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பாட்டாக இருப்பினோம் என்று நம்புகிறோம். இதுக்கு பக்கத்தில் தான் வந்து அண்ணாண்ட வீடு இருக்குது. இன்வைட் பண்ணியிருந்தவர். இந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேலே மேலே தான் படிக்கட்டுகள்லாம் போட்டு போட்டு இருக்கும். அந்த வீடு பராமரிக்க விட அங்கால பக்கத்தில் இருக்குது. அது வந்து குமாரண்ணேண்ட வீடு தான். இங்கால கூடுதலாக எல்லா தண்ணியும் வந்து குடிக்கக்கூடிய மாதிரி பப்லைன் தான். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மூன்று வீடு இருக்குது. இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, நாலு வீடு இருக்குது ஐயா. இது எங்கட ஊர்லண்டா எத்தனை மதில் எவ்வளோ இதாக இருந்திருக்கும்.
இங்க இதெல்லாம் அவ இந்த வைஃப் இருக்கிற போட்டோ எல்லாம்.
ஆ
அவ ஆர்ட் டீச்சர்.
நீங்கள் எப்போ வந்து இது ஆராய்ச்சி நேற்று வேன் வந்து நீங்கள்
நான் நேற்று வந்துட்டேன். இங்கே வந்தேன் நேற்று.
ஆள் வந்து நல்லா பராமரிப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பூக்கண்டுகள் எல்லாம் வச்சு இந்த ட்ராயிங்ஸ் எல்லாம் வந்து அவருடைய ஒய்ஃப் தான் வந்து கீறினதான்.
அது ரேட்ட வளர்ந்த வீடியோ வருது.
சுப்பிரி சுப்பிரி ஐயே.
அப்படியா?
எங்களை வேறுங்க அளவான வீடாக இருந்தாலும் வந்து நல்ல அழகாக வந்து வச்சிருக்கணும். வா சுப்ரியா
என்ன கசப்பி வேறு செய்த ஞாபகம் இருக்கா?
பாப்போம் டேப் என்ன
டேப் இன்னும் வேலை செஞ்சு கொண்டிருக்கு டேப். ஓ
இதெல்லாம் வந்து இது இதில் வந்து எத்தனை பேர் பாடு கட்டுனீங்கன்னு வந்து சொல்லுங்க. இதெல்லாம் முதல் போட்டு ஒரு பக்கம் தான் இது சுற்றும், மற்ற பக்கம் சுற்றுறாக்கு
பேனை ஒன்றா உள்ள விட்டு சுத்துறது.
மற்ற இல்லை, ரிவைண்ட் பேருந்து வந்ததானே மற்ற கசட்டுக்கு ரிவைண்ட் பண்ணுறதுக்கு வந்தது.
இல்லை ரிவன் வர்றதுக்கு முதல்.
ஆ இல்லை, கசட்டை இப்படி போட்டால் ஒரு பாட்டு, மற்றவளை போட்டால் ஒரு பாட்டு.
ஆ ம்
ஒரு வாட்டோ
ரெண்டு பக்கம். ஏன்னா கசட்டை தூக்கி இப்போ இந்த பாட்டு முடிஞ்சோன்னா மற்றவளை மாற்றணும். ரெக்கார்டும் பண்ணலாம். ரேடியோவில் போகிற பாட்டு ரெக்கார்ட் பண்ணுறது.
ஆள்ட வீட்டை பாருங்க, நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி.
இது கட்டி விடுறது, கோயிங்கிற சத்தம் கேட்கும். சும்மா நீட்டு இழுத்து கட்டி.
சும்மா எழுத்துக்கா நாங்கள்
மச்சான் ஒரு ஆள்கிட்ட விட்ட வரைக்கும் வருங்க இடம் வந்துக்கிறீங்களே.
வரைய திருப்பி இருக்கா போயிட்டு
இப்போ வந்து இது திடீர் ரெண்டு தான் நாங்கள் வெளிக்கிட போகிறோம்ண்டு ஆள் திடீர் ரெண்டு தான் வாங்கன்னு சொன்னது. அதனால் பக்கத்தில் கடைகளும்
அவர் விட மாட்டேன்னு எங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம விட மாட்டேன்னு அவர் முதலே சொல்லிட்டார்.
பக்கத்தில் கடைகளும் இல்லை. பார்ப்போம், நாங்கள் கராச்சிக்கு போயிட்டு திருப்ப ஒருக்கா விசிட் பண்ணுவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டை பிள்ளையாரம் வந்து வச்சிருக்கிறேன் பாருங்க. பிள்ளையார், இங்கே சிவன் எல்லாமே வந்து வச்சிருக்கிறேன். கிரிபாத் இதே ஷேப்பில் இருக்குது பாருங்க. இங்கே கூடுதலாக வந்து இந்த சோறு, சாரி நாங்களாம் சாப்பிடலாம்.
ஓகே,
இதுதான் காலை உணவு. கூடுதலாக இந்த உணவில் வந்து எல்லா நேரம் வந்து இந்த சோறு வந்து இருக்குது.
பொதுவாக வந்துட்டு இந்த சிங்கள மக்கள் வந்துட்டு இந்த பாற்சோறு, மத்திய மத்தியானமும் சோறு சாப்பிடணும், இரவுக்கும் சோறு தான் சாப்பிடணும்.
விடியலேருந்து சோறாக இருக்கும். இந்த விடிய பால் சோறு சம்பல் சாப்பிட்டுட்டு வலிக்கிட்டோம்.
கேம்பஸ்ல எல்லாம் இருக்கிறது சில.
இங்கே வந்து மூன்று நேரம் வந்து கட்டாயம் சோறு சாப்பிடுவேன் சிங்கள மக்கள். ஆனால் வயிற்றுக்கும் எந்த பெரிய பிரச்சனையும் இல்லை, பெருசாக உடம்புகளும் இருக்க மாட்டேனா. எங்கே போனாலும் விடியவே சோறு சம்பல், ஒரு நெத்தலி பொரியல் இல்லை நெத்தலி சம்பல் உண்டு. அவ்வளோ தான் நான் வேண்டிய சாப்பாடு. நாங்கள் நாலு வகை கறி வச்சு அது இதுண்டு எல்லாமே சாப்பிடுவோம். வேலுக்கு சோறு சம்பல் மீன் இந்த மூன்றுமே இருந்தால் அது பெரிய ஒரு என்னென்னு சொல்கிறது, அது ஒரு விருந்து மாதிரி இருக்கும். ஓ கோல்கரணம். இப்போ நாங்கள் அப்படியே கராஜுக்கு போக போகிறோம். போயிட்டு முடிச்சுட்டு வேண்ட வீட்டை திருப்ப இருக்கா வந்துட்டு தான் போகணும். என்ன பிரச்சனை, நான் வந்து உடனே முடிவெடுத்தபடியாக வந்து நாங்களும் ஒன்றும் வேண்டையில் சரியில்லை. ஒரு ஆள்கிட்ட வீட்டை போய்க்க எங்களுடைய பண்பு ஒன்று இருக்குது தானே, அதை கொண்டு போயிருக்கணும். பக்கத்தில் கடைகளும் இல்லை, ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு. அதனால் போயிட்டு ஏதாவது திருப்பாவையில் ஒருக்கா சந்திச்சு தான் நாங்கள் இங்கேருந்து வந்து விடை பெறுவோம்.
ஆ ஓடலாம்.
தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் வாசை நிலா.
ஆனால் ஆட்டோமேட்டிக் கியரை போட்டால் கொஞ்சம் ஓனர் தான் சரியாகும். ம், மற்ற கியர் ஓகேடா, அது ஓடலாம்.
சரி, இங்கே கராஜுக்கு வந்துட்டோம். இங்கால சொல்லியிருக்கு. அந்த மற்ற அண்ணா வந்து இன்றைக்கு வர இல்லையா, ஆள் வந்து லீவாம், ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு. சரி, மிச்சம் நிற்கிறாக்களை வச்சு இதை செய்வோம். அவருண்டா கொஞ்சம் ஸ்பீடாக குயிக்காக வந்து செய்து தருவார். நேற்று சந்திச்சு நாங்கள், நேற்று மால் லீவு போல் இதில் நின்றவர். ஆனால் இன்றைக்கு வருவார், வாங்க செய்யலாம் என்றார். ஆனால் இன்றைக்கு மாலை காணையில். ஆனால் நாங்கள் இன்றைக்கு செய்ய வேண்டியிருக்கு. செய்து முடிச்சுட்டு அடுத்தடுத்த பயணங்களுக்கு வலிக்கிறோனும். அதனால் வேறு யாரையும் வச்சு செய்வோம்னு பார்க்குறோம். இதெல்லாமே வந்து வேண்டுதான். எஸ்கே மோட்டார்ஸ், எஸ்கே மோட்டார்ஸ் ரீகவரியிலே இந்த வேன்லேருந்து அடுத்தடுத்து வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கு உள்ளுக்குள்ள. இன்றைக்கு அண்ணா தான் எங்களுக்கு ஃபுல் பொறுப்பும் எடுத்து செய்தர போகிறார். மற்றது பார்த்தீங்கன்னா இது வந்து குடிக்கிற தண்ணி, குடி தண்ணி இதால் தான் பைப் லைனிங் எல்லாம் செய்திருக்கணும். இதில் ஒரு சின்ன குழாய் ஒன்று ஓடிக்கொண்டே இருக்குது. இதில் தான் எல்லாருமே தண்ணி வந்து குடிச்சிட்டு போயினோம். கராஜ் வேலைன்னு வந்தால் நாங்கள் நேரத்தை சொல்லலாது, அது பாட்டுக்கு நடக்கிற மாதிரி தான் நடக்கும். பார்ப்போம் இன்றைக்கு நாங்கள் வலிக்கிறோமா இல்லையாண்டு.
ம், கட்டணு வச்சு அடிச்சுக்கலாம் போல என்ன?
இதாக இருந்து பாவம் காணாது.
ஆனால் கட்டணு வச்சு இறக்கி போட்டு கட்டையோட வச்சு அடிச்சுக்கணும் கீழே.
சரி, கழட்டியாச்சு.
கடையோட வழியாக வாங்கி பெரிய கட்டை.
மற்ற இதுகளுக்கெல்லாம் அந்த வேற புஷ்கள் இருக்குதானே, இதுகெல்லாம் வந்து மாற்றணும் உடைச்சிட்டு. அதோட பார்த்தீங்கன்னா இதில் சின்ன வெடிப்பொன்று வந்துட்டு இந்த வெடிப்பு வந்து ஒட்டணும். ஒட்டினா தான் வந்து பாதுகாப்பு. ராசாத்தியும் இருக்கா சர்வீஸ் போடணும். எல்லாம் மலை வெள்ளங்கள் எல்லா இடம் போயிட்டு போயிட்டு வந்து ஆளி தான் நிற்கிறாரு. இவ்வளோ தான் மாற்றணுமா?
ஓ, இது ரெண்டு தான் மாற்றோம்.
இது விடையிலே இதை போட இல்லாத
இல்லை, அது போடல, அதெல்லாம் பழசு புதுசாக போடு. வேற திருப்பி பின்னான் பெஞ்சிட்டுண்டா முன்னான் மட்டும் திருப்பி கழட்டி மாற்றுவியா?
வேற இல்லை இல்லை அது சரி.
இல்லையே. ஆ ஆ இங்கே வாங்க, உங்களுக்கு ஐஸ் அடிச்சுட்டு போகிறாங்க.
ஐயா எங்க லீவ் அடிச்சுட்டு போறீங்க என்ன? சரி சரி ஓகே. ஏ வேற எதுல எதுவும் இருக்கா? இது இது மட்டும் தானா?
இல்லை, இது ரெண்டு தான்.
இது மட்டும் தானா? இதான் இவ்வளோ பிரச்சனை சத்தம் பண்ணு.
புஷ் வருமில்ல இது மாதிரி.
இது ரெண்டு தான்.
ஆ, இதுக்கும் இதே மாதிரி புஷ் வருமில்ல எப்படி தம்பி? வருமா பாருங்க.
சரி, இப்போ பார்ட்ஸ் பண்ணுறக்காண்டி ஹாலிய ஹாலிய வலைக்கு போக போகிறோம். இந்த இந்த சாமான் தான் வேண்டணும். இது ஒரு பக்கத்துக்கு மட்டும் இருக்கிறது, ரெண்டு பக்கத்துக்கும் சேர்த்து. ஐயா பட்டாக் பட்டாக் ஹாலியில எங்க ஐயா போறீங்க? நிப்பாட்டுங்க ஐயா. வானம் மட்டும் தானே இல்லை. அந்த அந்த அண்ணன் அடிக்க சொன்னவர் ஐயா,
எந்த அண்ணா? ஆறு
அந்த வெள்ளை கலர் காரில் வந்து சந்திச்சார்.
அடே, அவர் நேற்றே அடிக்க சொன்னவர்.
சாப்பாடு நேற்று அடிச்சேன்னு இல்லை இல்லை நேற்று அடிச்சேன்னா நான் அவர் அடிக்க சொன்னவர் ஃபீல்டாக இப்போ வருவேன்.
அடிக்க ஆ இப்போ வேலையில் இருப்பார், நாலு மணிக்கு அப்புறம் அடி. ஆ ஃபீல்டு அடி.
வந்துட்டு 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 ஆட்டோ பிடிக்கிறதான் கஷ்டம்.
வாடா Alasteen Rock.
ஆமாம், இங்கால வந்து ஒரு அலுவலுக்கு ஆட்டோ பிடிக்கிறது வந்து கஷ்டம்.
ஆனா எவ்வளவு ஆட்டோ இருந்தாலும் நிக்கிறாங்க இல்லையடா.
ஆட்டோ அதான் இலங்கைன்ற குடும்ப வாகனம் ஆட்டோ.
அதான் உண்மை.
எவ்வளவு இப்போ இருபத்தி ரெண்டு லட்சம் புது ஆட்டோ விற்கிறேன்டா, எடுத்து விட்டா அது ஒரு எப்பயாவது உழைக்கும் ஒரு.
ஆனா யாழ்ப்பாணத்துல குடும்ப வாகனம் கார்.
சே அப்படி நீங்க சொல்ல முடியாது, எல்லா இடம் அப்படித்தான் ஆட்டோ தான்.
ஆ
ஹாலியில டவுனுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆமிலா மோட்டார்ஸ் பார்த்தீங்களா, அங்கே கராஜ் அண்ணா வந்து கராஜ் வேலை செய்கிறா, வெளியே வர மாட்டார். ஆனால் இங்கே பார்ட்ஸ் பண்ணுறதுக்கும் ஆள் வருது.
கொண்டு பிஞ்சபடி எங்களுக்கு தெரியல ஷேப், அவ்வளோதான் பிரச்சனை.
ஆ நான் நினச்சேன் இது
මේක කම්පැනි බඩුනේ ඔරිජිනල්.
நான் நினச்சேன் இது வேறு அது வேறு நினச்சேன்.
ඔව්. ආ මේක ජපාන්ද? ඇත්තයිද නෑ ජපාන් කියලා නෙම දාන්නේ තායිවාන්නේ.
இல்லை
මේක තායිවාන්නේ?
இதுதான்
තායිවාන් බඩු තමයි දැන් එන්නේ.
பரவாயில்லை. இங்கே பொருட்கள் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. சின்ன வேலை தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிரோ இருக்குல்ல, அந்த பொலிரோ வந்து டிஃபெண்டர் மாதிரி வந்து மோடிஃபை பண்ணோம்.
අපේ වවුනියාවේ
எனக்கு இப்படி செய்யணும்னு கட்டாயம் ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பெர்மிஷன்ஸ் வந்து பெருசாக எடுக்கிறது கஷ்டம். இப்போ இன்னுமே இந்த அரசாங்கத்தில் வந்து இருக்கு இன்னும். ஆனால் இவையில் வந்து மோடிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து செய்யணும். இங்கே இப்போ வந்து வேறு ஒரு இடத்துக்கு தான் வந்தோம்னா இங்கே தான் அந்த ஒட்டுற மிஷின் இருக்குது. அப்போ அதை எடுத்து கொண்டு போகணும்னு வந்து நாங்கள் ஆட்கள் வந்து மோடிஃபிகேஷனை வந்து செய்யணும். இது வந்து பொலுரோ வட்டா வட்டாவை பாருங்கள், டிஃபெண்டர் மாதிரி மோடிஃபை பண்ணிடுறேன். கூடுதலாக இதை தான் இதில் இதெல்லாம் நெட் தான் அடிக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இரும்பில் பொடி அடிக்கணும். டிஃபெண்டர் வாவ் சூப்பராக இருக்கு. இங்கே நிற்கிறார் அண்ணா, இங்கே வேலையாக நிற்கிறீங்க என்ன?
මේ කැනඩා ඉන්නවා.
இவர்தான் வந்து ஓனர், எஸ்கே மோட்டர்ஸ் ஓனர் அண்ணா.
සතිය වැඩ. අරන් යනවා.
ம் அது thank you.
පාත බොසර් නෑ.
இன்றைக்கு வந்து அன்னையை நாங்கள் அப்படியோ அலேக்கா தூக்கி விடுவோம்.
ආල අලෙක්කා தூக்கிட்டோம்.
அப்படியோ ஒட்டு பட போகுது, பரவாயில்ல,
இது ஒய் பிளான் இல்ல, ஒய் உள்ள இருக்கு. பழைய பிளான் தானே குமாரையா, இது பழசு குமாரையா.
ஸ்பீடாக வேலை நடக்குது.
இப்ப கையில வச்சுக்கிற பிளான்.
ஓல்ட் is gold என்ன?
Old is gold. இது கரண்ட் கூட போகும் தெரியுமா?
Old is gold. பட்டி
கூட போனாலும் சப்போர்ட் பண்ணி. ஆனா ஒட்டு ஒட்டு திறன் நல்லா இருக்கு.
ஏ பட்டி பட்டி கட்ட கட்டணுமா? பட்டி கட்ட பட்டி பட்டி கட்ட கட்டணும்.
வெட்டி கடை கட்டணும். ஏறு ஏத்தங்கல்ல கொடுக்கணும். வெட்டி
இங்கே வந்து எல்லாமே வந்து ஒரே இடத்துல செய்கிறபடியாக ஓகே. டிங்கரிங் பெயிண்டிங்லேருந்து சகலதும் வந்து இருக்குது. சில பேர் வந்து நார்மலாக ஒட்டிட்டு விட்டுருக்கணும். அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு தகடை ஒன்று வெட்டி வெட்டி அதை ஒட்டி வந்து போடுறேன். சந்தோஷம். நிலையான வேலை இது, தொடர்ந்து அப்படியே நிற்கும், ஒரு பிரச்சனையும் யோசிக்க தேவையில்லை. நாங்கள் பாருங்க, சின்ன ஒரு விளிம்போட்டு தான் ஆள் வந்து நல்ல சேஃபாக ஒரு தகடை ஒன்று போட்டு சும்மா காலா காலத்துக்கு நிற்கிற மாதிரி ஒட்டி இருக்கு. இப்போ குமார் ஐயா மாதிரி நாங்களும் ஒரு மாதம் இறங்கி இறங்கி கராஜில் நின்றவன்டா, அப்படி குமார் ஐயா மாதிரியே வந்துடுவோம். என்ன கராஜில் என்று சும்மா இல்லை, உடம்பெல்லாம் சும்மா வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கணும்.
யாரு?
இங்கால வந்து குமார் அண்ணா வந்திருக்கிறார் பதுளையிலேருந்து. கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தூரம் வந்து பதுளையிலேருந்து இங்கே மட்டுமே.
அடியில பிடிச்சிருவாரா? அடியில பிடிச்சி போடுவேன்.
இங்கே அதோட இங்கால பின்னால் நண்பர்கள் எங்களை வேனை பார்த்து நிப்பாட்டி இருக்கணும்.
என்ன
பைக்கில் வரணும் ஆக்கள். வணக்கம் ப்ரோ, என்ன நிப்பாட்டிட்டீங்க, எப்படி இருக்கீங்க? இங்கே இந்த ஊரா? ஹாலியில்?
ஆலியல.
Right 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 right. இங்கே நிற்கிறேன் நாலஞ்சு நாளாக ஹாலியில். சின்ன அப்செட் உண்டா செய்கிறாக்காண்டி இதில் நிப்பாட்டிருக்கா. ஓப்பா, இந்த ரோடு வந்து பயங்கர டேஞ்சர். இங்கே பாருங்க, இதில் வளைஞ்ச ரோட்டு எல்லாமே இப்போ மட்டு மட்டான இடங்கள். அங்கால சில்லில் அந்த பஸ் மாற்றியாச்சு. இங்காலையும் வந்து அப்படியே மாற்றி விடுவோம்ண்டு மாத்திரமும் இப்போ ஓடி ரிவர்ஸில் விட்டனா நல்லா இருக்குது. முதல்ல இருந்ததை விட இப்போ நல்லா திரும்புது. அதோட பொடி கொஞ்சம் இறங்கிட்டுன்றவ அதை உசத்தலாம்னு சொன்னவன் அதையும் வந்து உசத்திட்டு போவோம். அவையிலே என்னென்ன செய்யணும்னு பார்த்து பார்த்து சொல்லினோம். நல்ல விஷயம், சந்தோஷம்.
இதெல்லாம் இருக்கு
இதில் பார்த்தீங்கன்னா குமாரண்ண ஒரு கிஃப்டோட வந்திருக்கிறார். பதுளையில் எங்களுக்கு கிடைச்ச, ராசாத்திக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட் இது.
சார். இனி பாட்டு தானே கொண்டாட போறாங்க நீங்க.
வந்து மேப் பார்க்கலாம், ஆண்ட்ராய்ட் செட் உண்டு. அண்ணா வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கிறார்.
ஹலோ, நீங்களா யாரப்பா எங்க இருந்து வந்த நீங்க?
அண்ணா நன்றி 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 அண்ணா.
ஆ, இது எவ்வளோத்துக்கு இருபதாயிரம், டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்.
இதில் கோல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குன்னு. இல்லை இதில் பார்த்தீங்கன்னா செட் ஆண்ட்ராய்ட் செட் உண்டு.
ஒரு விஷயம் விஷயம் இல்லை.
ராசாத்திக்கு பூட்ட போகிறோம். இன்றைக்கு இஞ்சால பூட்டக்கூடிய மாதிரி இருந்தால் பூட்டி பூட்டி விடுவீங்களா? இதை பூட்டி
இது வயரிங் பாஸ் தான் போகணும்.
செட்டெல்லாம் போடணும் சும்மா அவரை பிடிச்சி நட்டு போல்ட்
இதே அப்படியோ பூட்டுவோம். நன்றி நன்றி அண்ணா, சந்தோஷம், உங்களை மறக்கவே மாட்டோம். மற்றது அண்ணா வந்து இங்கே இருக்கிறார். அண்ணாண்ட பிள்ளை மகள் வந்து ஏஎல் படிப்புக்காண்டி வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். அவைகளுக்கு ஒரு வீடு ஒன்று அவசரமாக தேவைப்படுது. போட வீடியோலேயும் சொல்லியிருந்தேன் நான். அம்மாவும் மகளும் அங்கே தங்கி நின்று படிப்பிக்கிறோம். அண்ணா வந்து இடையில போயிட்டு வரவ ஒரு நாலு பேர் தங்கக்கூடிய வீடு யார்கிட்டையும் வாடகைக்கு இருந்தால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க, அவசரமாக தேவைப்படுது. என்னண்ணா பார்க்குறோம் பார்க்குறோம் சரி வருது இல்லையே.
எவ்வளோ காலமாடா பாக்குறோம்.
அதுதான் யாராவது இந்த நம்பர் நான் கொடுப்பேன், கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி கட்டாயமாக செய்ய வேணும். கிடைக்குதில்லை, நானும் தேடி பார்த்தேன்னா உங்கள்கிட்ட இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ உறவுகள் வந்து எங்களோட வீடியோஸ் பார்ப்பீங்க, பெரிய ஒரு உதவியாக இருக்கும் இந்த நேரம். சரி, வேலை முடிஞ்சது, குயிக்காக மாற்றியாச்சு, அப்படியே வலிக்கிட போகிறோம். என்ன ஒரே சிரிப்போட நிற்கிறீங்க?
ஓ சிரிப்பும் கும்மாளமும்.
குமாரை குமாரையாட்ட வாங்க, உடனே சுறுசுறுப்பாக பூட்டிட்டு போங்க. என்ன சரி, அப்படியே பூட்டி முடிஞ்சாச்சு. உடனே அகல ஓடி பார்க்கணும். ரைட், இப்போ வந்து ஓடி பார்த்தாச்சு, எல்லாமே வந்து சரியாயிட்டு. நீங்களும் தேவையான வந்து இந்த எஸ்கோ மோட்டர்ஸை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸ்பீடாகவும் செய்து தந்துட்டோம். மற்றது ரீகவர் சர்வீஸும் வந்து இவைகள்கிட்ட இருக்குது. ரைட், அப்படியே வந்து வெளிக்கிட போகிறோம். அதோட வந்து இந்த பஜ்ரோ வந்து விற்பனைக்குத்தான் நிற்கிறான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல க்ளீன் சூட்டாக இருக்குது. ஆனால் அறுபத்தஞ்சு டேஸ் வாகனம் தான் விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னவ. நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்ப சொல்லிவிட்டு நாங்கள் பார்ப்போம். தேவையான ஆட்கள் தொடர்பு கொள்வோம். நல்ல சூப்பராக இருக்குது. இங்கே டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் ஃபோர் வீல் மேனுவல் என்ன மேனுவல்.
கோவில் மெனு
சரி, அப்படியோ நாங்கள் கராஜ் வேலையை முடிச்சுட்டு வந்து பதுல் டவுனுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். குமாரண்ணை வந்து வீட்டடிக்கு வந்துட்டு போங்கன்னு சொன்னவர். அதோட டவுனில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குதாம், அதையும் போய் பாருங்கன்னு சொன்னவர். சரி, நாங்களுமே அப்படியே டவுனுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற விஷயங்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். அதோட செட் தந்தவரானே, அது பூட்டக்கூடிய மாதிரி இருந்தால் அதையும் பூட்டலாம் வாங்கன்னு சொன்னார். அதனால் பதில் டவுனுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
தம்பி செட் வேலை செய்யாத கடையில் ஆயிட்டோம்.
ரைட், இதில் வந்து இந்த செட் பூட்டலாமண்டு பார்க்குறாக்காண்டி இங்கே வந்திருக்கிறோம். அண்ணன் வந்து போட்டுவார். சரி, இப்போ என்ன சிக்கல்னா வந்து எங்களோட இதில் வந்து பழைய செட் தான் இருக்குது.
லாங் தான் காட்டுவாங்க வயர் இருக்கு. எத்தனை கரெக்டாக கேட்காத செட்டு கட்டுற
இதில் புது மாடலில் வந்து இது வைக்கிறதுக்கு அப்படி இடம் வரும். அப்போ இதுக்கு வந்து இல்லையன்றபடியாக வந்து இது இப்போ பூட்டையிலாது, அதுக்கு பிரேக்கெட்லாம் அடிக்கணும், லேட்டாக ஆமாண்டோம். அப்போ நாங்கள் இதை வந்து இப்போ நிப்பாட்டுறோம், அப்புறம் தான் போட்டோம்.
නෑ දන්නවා මේකට වැඩ ගොඩක් කියලා මම කිව්වා.
Thanks. சரி, அப்படியோ நாங்கள் குமார் அண்ணன் விட்ட போகிறோம். சரி, அப்படியோ சாப்பிட்டுட்டு சின்ன குட்டி தூக்கம் கொண்டு போட்டுட்டு எங்கால வந்து கிரிக்கெட் விளையாட போகிறோம். பேட்டை காட்டுறா தூக்கி. ஆ, அதான் பேட், இதான் விக்கெட், அதான் போல். சின்ன பொடி எங்கள் போலும் இல்லையாடா, அது பேப்பரா? பேப்பரா? Very good, very good.
ரெண்டு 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 போடா.
இங்க பாருங்க, சொல்ற கேட்டுக்கோங்க. நான் நாலு ரன், அவர் ஒண்ணு கூட அடிக்கல.
ஒன்று கூட அடிக்கல. அவர் அப்படித்தான். சின்ன பிள்ளைகிட்ட போய் தோத்துட்டீங்களே ஐயா. ஆ அங்கே போல பார்த்து சிக்ஸ் சிக்ஸா?
இல்ல இல்ல,
எது சிக்ஸ்?
நான் பின்னுக்கு போகணும்.
அந்த போல் தொலைஞ்சிச்சு. சரி, அப்படியோ இந்த நாள் ஃபுல்லாகவே வந்து இப்படியே போயிட்டு கராஜோடையே போயிட்டு நாளைக்கே நாங்கள் என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் பதிலை விட்டு போயிடுவோம். அதை உறுதி அளிக்கிறேன் நான். சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம்.